Bike electrician Nagercoil Malini. Yamaha Ray one twenty five B S six model. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி வந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடும், அப்புறம் வந்து வண்டி ஆஃப் ஆகிடும். இதனால நம்ம கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் வந்து எப்போவுமே ஒரு ஸ்பேர் பேட்டரி வச்சுருப்பாங்க. இது நின்ன உடனே அந்த பேட்டரி எடுத்து ஓட்டுவாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது. அதனால கஸ்டமர் நம்ம கடைக்கு கொண்டுட்டு வந்திருந்தாங்க. நம்ம லைன் செக் பண்ணி பார்த்ததுல வண்டியில் இருக்கக்கூடிய இசியூ தான் ஃபால்ட் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுது. இதில் பேட்டரியில் என்ன ஆகுதுன்னா, வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு ரேஸ் பண்ணும்போது என்ன ஆகும், பேட்டரியில் வந்து சார்ஜ் ஏறும். இதில் வந்து என்னென்னா பேட்டரியில் உள்ள சார்ஜ் அவ்வளோமே வந்து டவுன் ஆகிட்டே இருக்குது. நம்ம இப்போ மல்டிமீட்டர் வச்சு நம்ம சார்ஜ் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். சார்ஜ் இப்போ பன்னெண்டு புள்ளி பன்னெண்டு பாயிண்டில் இருக்குது. நம்ம இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வண்டியில் உள்ள பேட்டரியில் உள்ள சார்ஜ் வந்து டவுன் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இப்படி டவுன் ஆகுறனால மேக்ஸிமம் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடும். அதோட வண்டி வந்து ஆஃப் ஆகிடும். மறுபடியும் வண்டி பாக்ஸில் இருக்கக்கூடிய ஸ்பேர் பேட்டரி போட்டு வண்டியை வந்து ஓட்டுவாங்க. மறுபடியும் அதே மாதிரி ஆஃப் ஆகிடும். இந்த மாதிரி ப்ராப்ளம் கஸ்டமர் அனுபவிச்சனால தான் நம்மக்கிட்ட கொண்டுட்டு வந்திருந்தாங்க. நம்ம தரவா லைன் செக் பண்ணி பார்த்ததுல வண்டியில் இருக்கக்கூடிய அந்த இசியூ தான் ஃபால்ட் அப்படின்னு தெரிஞ்சுது. இந்த பிஎஸ் சிக்ஸ் வண்டிங்களை பொறுத்த மட்டும் வண்டியில் வந்து கரண்ட் வரல, ஸ்டார்ட் ஆகலை, வண்டியில் வந்து பேட்டரியில் சார்ஜ் இறங்குது, பம்ப் ஓடலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலுமே நம்ம வந்து ஈஸியாக தான் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியது வருது. இதோட விலையை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்பதாயிரத்தி சம்திங் கிட்ட வந்துடுது. ஆனால் ஓல்டு மாடல் வண்டிங்களை பொறுத்தளவு நம்மளுக்கு இந்த மாதிரி செலவே வராது. நம்மளுக்கு வந்து செல்ஃப் அடிக்கலையா செல்ஃப் மோட்டர் மாற்றிக்கலாம், செல்ஃப் ரிலே சேஞ்ச் பண்ணிக்கலாம், செல்ஃப் மோட்டரில் ப்ரெஷ்ஷு கூட நம்ம மாற்றிக்கலாம். அதே மாதிரி சார்ஜ் ஏறலையா ஆர்ஆர் யூனிட் தனியாக வாங்கி போட்டுக்கலாம். வண்டியில் கரண்ட் வரல அப்படின்னா நம்ம இக்னிஷன் காயில் தனியாக வாங்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு பழைய வண்டிங்களில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் பாருங்கள், இந்த மாதிரி இப்போ வரக்கூடிய இந்த பிஎஸ் சிக்ஸ் வண்டியில் இந்த பொருள் போச்சுதுன்னா கூட நம்மளுக்கு கம்பெனியிலேருந்து புது பொருள் வர்றதுக்கே இருபத்தஞ்சு நாள் ஆகுது. அது வரைக்கும் கஸ்டமர் வந்து வண்டி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஹாஃப் டே வண்டி வந்து இல்லாமலே அவங்களால இருக்க முடியாது, அவ்வளோ ஒரு கஷ்டம். கஸ்டமர் வந்து இருபத்தஞ்சு நாள் வண்டி இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அந்த ஈஸியை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. நம்ம இப்போ புது ஈஸியும் மாட்டிட்டோம். இப்போ வந்து வண்டியை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். சார்ஜ் எவ்வளோ ஏறுது அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து சார்ஜ் வந்து ட்ரையாக இருந்தது. இப்போ வந்து வண்டியில் சார்ஜ் சூப்பராக ஏறுது. வண்டியில் ஏதாவது ஒன்று வேலை செய்யலைனாலும் இவ்வளோ அமௌண்ட்டு செலவாகுதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியை நம்ம கொடுத்துட்டு பேசாமல் பழைய வண்டிங்களே வாங்கிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இப்போ புது வண்டி எடுக்கணும் அப்படின்னா பிஎஸ் சிக்ஸ் வண்டி தான் எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அதை தவிர வேறு ஆப்ஷனே இல்லை. இந்த மாதிரி வண்டிகளில் வந்து ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் நம்ம சடனாக நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா பெரிய அளவில் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராத அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.